ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஸ்ரீமடத்து யானைகளுக்கு தினமும் சாயங்காலம் வெல்லம் சேர்த்து பெரிய பெரிய உருண்டைகளாக அன்னம் கொடுப்பது வழக்கம். யானை பாகன் தன் கையால் உருண்டையை எடுத்து யானையின் வாய்க்குள் செலுத்துவார். ஒரு நாள் யானைக்கு உணவு கொடுக்கும் வேளையில் பெரியவா தற்செயலாக அங்கே வந்துவிட்டார்கள். உருண்டைகளாக சாதம் உருட்டி வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தார்கள். அருகிலிருந்த சிஷ்யரிடம், இந்த உருண்டைகளை யானைக்கு கொடுக்க வேண்டாம் என்று பாகனிடம் சொல்லும்படி உத்தரவிட்டுவிட்டு போய்விட்டார்கள். மேனேஜரை அவசரமாக அழைத்தார். யானைக்கு கொடுப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த அன்னம் சரியாக வேகவில்லை, காய்ந்து பொறுக்கு தட்டி போயிருந்தது. இப்படியெல்லாம் அஸ்ரத்தையாய் தீனி கொடுக்கக்கூடாது. வாயில்லா பிராணி என்பதால் வெந்ததும் வேகாததுமாக சாதம் கொடுக்கலாமா? பாகனிடம் சொல்லி வையுங்கோ. சாக்ஷாத் கஜமுகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுகிற மாதிரி யானைக்கு சாதம் கொடுக்கணும். அத்தனை பக்தி வேணும், ஸ்ரத்த வேணும். புதுசா சாதம் வடிச்சு யானைக்கு போட சொல்லுங்கோ. இது பெரியவா. சிஷ்யர்கள் எல்லோரும் நெகிழ்ந்து போய்விட்டார்கள். ஒரு வாயில்லா பிராணியிடம் இவ்வளவு பரிவா? சாத உருண்டைகளை பெரியவா கையால் தொட்டு பார்க்கவில்லை. ஏன் ஒரு வினாடி நின்று கூட பார்க்கவில்லை. வேகவில்லை, பொறுக்கு தட்டி போய்விட்டது என்றெல்லாம் எப்படி தெரிந்தது? இப்படியான சிறு விஷயங்களில் கூட சர்வஜத்துவம் வெளிப்படுமோ? நன்றி. கட்டுரையாளர் ஸ்ரீமடம் பாலு அவர்கள். தொகுப்பு டி எஸ் கோதண்டராம சர்மா அவர்கள். தட்டச்சு வரகூரான் நாராயணன் அவர்கள். மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.